Taste Daily. Taste the Daily.
சென்னையில் இருக்கேன். அம்மா திடீர்னு கால் பண்ணிட்டு, அப்பா உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணுமேப்பா அப்படின்னாங்க. சொல்லுங்கம்மா அப்படின்னேன். இல்லையா இது என்னையா பழக்கம், வீட்டுக்கெல்லாம் ஒரு பிள்ளைய கூப்பிட்டு வந்து டான்ஸ் ஆடிட்டு கிடக்க அப்படின்னு. நானே கண்ணால் பார்த்தேன். என்ன வீடியோன்னு பார்த்தா,
அவன்கிட்டயே நான் கேட்பேன், என்னப்பா இப்படிலாம் பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால், அம்மா அது இந்த இடத்துல வந்தாலே இதாம்மா பேசுவாங்க, நீங்கள் கண்டுக்கிடாதீங்கன்னா.
ஸோ இந்த மாதிரி ஒரு செயல்கள் நடக்கும்போது அவங்க அப்பா கூட இருந்தா என்ன பண்ணியிருப்பாரு நீங்க நினைக்கிறீங்க?
அவர் இன்னும் ரொம்ப ஆவேசத்தில் இருந்திருப்பார், கொலை பண்ணிடுவார், விடமாட்டார். அதெல்லாம் பிள்ளைங்களுக்கு ஒன்றுன்னா தலைகீழ நிற்பார். என் பிள்ளைங்களை பற்றி எனக்கு தெரியும். இந்த உள்ளூரில் பிறந்து வளர்ந்த ஆட்கள் ஜனங்களே சொல்லுவாங்க, நம்ம பிள்ளைய பற்றி பேசுகிறான்னு விளங்குவானா இப்படி தான் சொல்லியிருக்காங்க. அதனால என்கிட்ட இங்கே யாரும் கேட்க மாட்டேன், வெளியிலேருந்து யார் கேட்டாலும் என் பிள்ளைய பற்றி எனக்கு தெரியும். யாரும் பேசுறதுக்கு நான் விடமாட்டேன். நான் இருக்கேன், அம்மா இருக்கேன், யார் என்ன பேசினாலும் காது கொடுத்து கேட்காதப்பா அப்படின்னு. நான் ஒரே வைராக்கியத்தில் தான் பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கணும் அப்படிங்கிற ஒரே வைராக்கியம் என் தம்பிங்க.
ஆனால் எனக்கு ஒரு தங்கச்சி இருக்கு ப்ரோ.
ஆமாம் ஆமாம்
ஓ! அப்படியா?
ஆமா, அம்மா 3 பேர் எங்கள் வீட்டில்,
ஆமாம். ஒரு பொண்ணு, அதான் அவங்க அத்தை பையனுக்கே தான் கொடுத்துருக்கேன்.
ஆ.
2 பசங்க ஒரு பொண்ணு.
ஆனா நீங்க இந்த வீட்ல எங்கேயுமே அவங்க போட்டோவோ எதுவுமே நாங்க
அவங்க என்னன்னா,
அது போகிற அப்பா இருந்தால் இன்னும், ஏன்னா அவரும் சினிமாலெல்லாம் நல்லா இது பண்ணியிருக்காரு.
ஆ.
அவருமே ஒரு 2 படம் நடிச்சிருக்காராமா,
அதனால இப்போ ஆமாம், சின்ன பூவே மெல்ல பேசு,
ஆ.
இவர்கள் வருங்கால தூண்கள்.
இந்த ரெண்டுலேயும் பிரபு கூட பண்ணியிருக்காரு. ஆனால் இவன் இந்த அளவுக்கு வந்திருக்கான்னு இருந்தால் கண்டிப்பாக பெருமைப்பட்டிருப்பார், இன்னும் தூக்கி விட்டுருப்பார். நல்லா
ஆ. ஸோ அம்மா ஆக்சுவலா நான் அவர வந்து என்ட்ரன்ஸ்ல வீடியோ எடுக்க ஆரம்பிச்சேன். இங்க வர வரைக்கும் அவர் வாயிலிருந்து வர வார்த்தை எல்லாமே அம்மா, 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 அம்மா தான் வந்து என்னை வந்து ஆரம்பத்துலேருந்து பார்த்துட்டே வராங்கன்னு சொல்லிட்டு.
அவன் குழந்தையிலேருந்தே அப்படிதான்.
ஸோ ஆக்சுவலா நீங்க சொல்லுங்க. ஒரு சிங்கிள் மதரா, அதாவது ஒரு தனி அம்மாவா இருந்து 2 பசங்கள வளர்க்குறதுங்கிறது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. நிறையா விஷயங்கள் பின்னாடி பேசுவாங்க. நம்ம அதெல்லாம் தாண்டி தான் நம்ம வந்து பசங்கள வந்து கொண்டு வரணும். இது நான் வந்து நிறைய பேர்ட்ட இன்டர்வியூ எடுக்கும்போது அவங்க சொன்ன ஒரு வார்த்தை தான். ஒரு அம்மாவா இருந்து 2 பசங்களையோ இல்ல 2 பொண்ணுங்களையோ வளர்க்குறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ அப்படி நீங்க எப்படி உங்க பசங்களை எவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்க இவ்வளோ பெரிய ஆள் ஆக்கியிருக்கீங்க இப்போ?
நான் கையை வச்சுக்கிறேன், எப்போ என்ன பேசுவாங்கன்னு தெரியல, டப்புன்னு குத்திடுவேன். எங்கள் அம்மாட்ட இருக்கிற பெரிய மைனஸே ப்ரோ வாய் தான்.
ஆ.
அவங்கள்ட்ட நீங்கள் இப்போ ஒன்றும் இல்லை, நான் அங்கே போயிடுறேன், மணியை பற்றி இந்த மணியை விட்டுருங்க, மணி வேற யாராவது சைஸ் எடுத்துக்கோங்க, இந்த சதீஷ் எப்படியா மேம்? ஆமாம் அப்படிதான் அவன் செய்வான் அப்படிதான். என்னன்னா அவங்க உங்கள்கிட்ட பேசணும், அதுக்காக என்ன வேணாலும் பேசுவாங்க.
ஆ.
அதெல்லாம்
அதனால பயந்து பயந்து
அப்படிப்பட்ட ஆட்கள் தான் எங்களுக்கு வேணும்.
அதான் பயம். அப்படின்ட்டு கையை வச்சுக்கிறேன், பேசுறாங்க டக்குன்னு குத்திடுவேன்.
சார் நீங்க சொல்லுங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டு உங்க பசங்களை வளர்த்தீங்க இப்போ?
நான் ஒரே வைராக்கியத்தில் தான் பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கணும் அப்படிங்கிற ஒரே வைராக்கியம் என் தம்பிங்க.
ஆனால் எனக்கு ஒரு தங்கச்சி இருக்கு ப்ரோ.
ஆமாம் ஆமாம்
ஓ! அப்படியா?
ஆமா, அம்மா 3 பேர்
ஆமாம். ஒரு பொண்ணு, அதான் அவங்க அத்தை பையனுக்கே
ஆ.
எங்கள் வீட்டில்,
தான் கொடுத்துருக்கேன்.
ஆ.
2 பசங்க ஒரு பொண்ணு.
ஆனா நீங்க இந்த வீட்ல எங்கேயுமே அவங்க போட்டோவோ எதுவுமே நாங்க ம்.
அவங்க வீட்டில் அனுமதி இல்லை, அதனால எங்கேயுமே ஃபோட்டோ மாட்டினோன்னா நம்ம வீட்டுக்கு வர்ற நிறைய பேர் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டே வராங்க. அந்த ஃபோட்டோ இதாச்சுன்னா கூட அவங்க வீட்டில் சங்கடப்படுவாங்க.
ம்.
அதனால அவளுக்கு கரெக்டாக 18 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆன உடனே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த ஊர்லாம் அப்படி தான்.
ம். ஆ, ஆ, ஆ.
அதனால கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க டக்குன்னு. அதனால
அது அவங்க அக்கா விரும்பி வந்து கேட்டுட்டே இருந்தாங்க.
ம்.
இன்னொன்று எங்களுக்கு என் தங்கச்சி கூட பாண்டிங்குமே பெருசாலாம் இல்லை. ஏன்னா நான் கரெக்டாக 10th அந்த மாதிரி படிக்கும்போதே நான் வேலைக்கு போயிட்டேன்.
ம்.
வேலைக்கு போயிட்டு திருப்பி வந்தது பார்த்தீங்கன்னா அப்போ எப்போவாச்சும் வருவேன். திருப்பி வரும்போது அவளுக்கு கல்யாணம் முடிஞ்சு போயிட்டா. அது அப்படியே தான் இருக்கும். ஸோ நிறைய பாண்டிங்கே தங்கச்சி கூட.
ஸோ எனக்கு இப்பதான் எங்களுக்கே தெரியும். உங்களுக்கு ஒரு தங்கச்சி இருக்காங்கன்றது தெரியாது ஆக்சுவலா. ஏன்னா நான்
கரெக்டாக எனக்கு 6 வயசு, தம்பிக்கு 4 வயசு, தங்கச்சிக்கு 2 வயசு. அப்பா சாகிறப்போ.
அவளுக்கு 2 வயசு.
ம். ஓ! அப்படியா?
ம்.
அதே மாரி இப்போ மணி அவர்கள்ட்ட நான் அப்பா பத்தி கேட்கும்போதெல்லாம் சொல்ற வார்த்தைலாம் இல்ல எனக்கு எங்க அப்பாவ பிடிக்காது. அப்பா மாரி ஆயிருவேனோன்ற பயம் எனக்கு.
இல்லை அவங்க அப்பா இருந்தால் இன்னும், ஏன்னா அவரும் சினிமாலெல்லாம் நல்லா இது பண்ணியிருக்காரு.
ஆ.
அவருமே ஒரு 2 படம் நடிச்சிருக்காராமா.
அதனால இப்போ ஆமாம், சின்ன பூவே மெல்ல பேசு, அப்புறம் இன்னொன்று அது
ஆ.
இவர்கள் வருங்கால தூண்கள்.
இந்த ரெண்டுலேயும் பிரபு கூட பண்ணியிருக்காரு.
ஆ.
ஆனால் இவன் இந்த அளவுக்கு வந்திருக்கான்னு இருந்தால் கண்டிப்பாக பெருமைப்பட்டிருப்பார், இன்னும் தூக்கி விட்டுருப்பார் நல்லா.
ஆ. அதுதான் நானும் கேட்டேன். அப்பா இருந்திருந்தாருன்னா ஆ.
ஆனால் அவனுக்கு தெரியாதுல்ல, அதனால. ஆனால் இவனுக்கு டிராயிங்கெல்லாம் வரைஞ்சி கொடுக்கறதுக்கு கற்றுக் கொடுத்ததே அவர் தான்.
ம்.
ம்.
நானும் அதான் கேட்டேன். என்னன்னா, அப்பா இருந்திருந்தாருன்னா, இப்ப நெறைய பிரச்சனைகள்லாம் சந்திக்கும்போது கூட நின்றுப்பார்கள அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதையுமே அவர் வந்து அக்செப்ட் பண்ணல.
ஆ.
இல்ல, இல்ல அவர் நின்றுக்க மாட்டாரு.
இல்லை அவனுக்கு
எக்ஸ்ட்ரா பிரச்சனையா தான் ப்ரோ இருந்திருப்பாரு. இவங்க சும்மா விட்டு கொடுக்காம பேசுவாங்க.
அதெல்லாம் கிடையாது.
நான் டாஸ்மாக்கா போய் தூக்கிட்டு வந்துருப்பேன்.
பிள்ளைங்கன்னா அவருக்கு ரொம்ப உயிர். ம்.
அப்படியா?
ஆமாம்.
சோ இப்போ அம்மா நீங்க உங்ககிட்ட ஒரு கேள்வி என்னன்னா, மணி அவர்கள சின்ன பிள்ளைல இருந்து வளர்த்துட்டு வந்திருப்பீங்கல்ல. அந்த மணி உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? இல்ல இப்ப இந்த இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர் ஆகி அடிக்கடி வெளிய போயிட்டுலாம் வந்துட்டு இருக்காரு. உங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணாம மேக்ஸிமம் வெளியவே சுத்திட்டு இருக்காருல்ல. இப்படி
இல்லை, எனக்கு இப்போ தான் அவனை நல்லா, அதாவது வெளி உலகம் தெரிஞ்சு இந்த அளவுக்கு இதாக இருக்கான்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்.
ஆ.
ஆமாம். இப்போ அவனை ராஜேஷை விட இவன் தான் கொஞ்சம் இதாக இருக்கிறான். அவன் கொஞ்சம் ரொம்ப ரஃப்பாக இருப்பான் அவங்க அப்பா மாதிரி.
ம்.
இவன் கொஞ்சம் சார்ந்து போவான், யார்கிட்ட எப்படி பேசணும்னு அந்த பண்பு எல்லாம் வந்துருச்சு. அது சந்தோஷமாக இருக்கு.
ஆ. அதே மாரி இப்ப நம்ம வீட்லலாம் வந்துட்டு இப்ப எங்க அம்மாலாம் வைங்களேன், ஏதாவது ஒரு பொண்ணு என்ட்ட பேசினாலே டக்குன்னு கோவம் வந்துரும். ஏய் என்ன பொண்ணு பொம்பள பிள்ளைட்ட பேசுற அப்படின்னு.
நான் அது இந்த இந்த பையன்கிட்ட எனக்கு அந்த எண்ணமே வராது.
ஆனா இவர்ட்ட இருக்க ஃபேன்ஸ்ல ஒரு 80% வெறும் பெண்கள் ஃபேன்ஸ் தான் இருக்கு.
ஏன்னா என்கிட்ட நிறைய பசங்க பேசுவாங்க, எல்லா பசங்களும் பேசுவாங்க, அண்ணா அண்ணான்னு தான் பேசுவாங்க. அதே மாதிரி இவனையும் நான் தப்பாக நினைக்க மாட்டேன். நான் அவங்க அப்பா சொன்ன வார்த்தை, கல்யாணம் ஆகுதுக்கா, நீங்கள் ஒன்றும் இல்லாமல் கட்டிக்கிட்டீங்க, அதை நான் உங்களை கோயில் கட்டி கும்பிட வைப்பேன், 2 பசங்களும் உங்கள் கண்ணில் ஒரு சொட்டு தண்ணி வராமல் காப்பாற்றுவாங்கன்னு சொன்னதுக்கு அவங்க அப்பா சொன்ன வார்த்தைக்கு நல்ல மனுஷன் அவர் போயிட்டார். என்ன நான் வந்து அதை நினச்சேன், நம்ம வாயில் எனக்கு வந்து என்னை காப்பாற்ற வேண்டாம், என் பிள்ளைங்களுக்கு கஷ்டம் தெரியாமல் கவலை தெரியாமல் வளர்த்துட்டேன், அதே மாதிரி என் பிள்ளைகளுக்கு சந்தோஷத்தை மட்டும் உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுத்தா போதும் தம்பின்னு தான் சொன்னேன்.
சரி அம்மா, அதே மாரி இப்போ ஒரு பக்கம் நெறைய பாசிட்டிவ் ரிவ்யூஸ்லாம் வரும். பசங்கள பத்தி பெருமையா பேசுறதெல்லாம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் இந்த மாரி நெகட்டிவ் கமெண்ட்ஸா இருக்கட்டும், இல்ல தப்பா ஏதோ ஒண்ணு போடுறது. ஏன்னா, ஒரு ஆள் வளர்ந்துட்டாங்க அப்படின்னாலுமே, ஒரு பக்கம் வந்து நல்லா பேசுறவங்களும் இருப்பாங்க.
அதில் போடுவோம்.
ஒரு பக்கம் புடிக்காத நபர்களும் இருப்பாங்க. ஆனா அந்த மாரி நபர்கள் ஒரு சில செயல்கள் செய்யும்போது, அதுக்கு நீங்க எந்த அளவுக்கு சப்போர்ட்டா இருப்பீங்க உங்க பசங்க கூட இப்படி இருக்கும்போது?
என் பிள்ளைங்கள பற்றி எனக்கு தெரியும். அதனால் இந்த உள்ளூரில் பிறந்து வளர்ந்த ஆட்கள் ஜனங்களே சொல்லுவாங்க, நம்ம பிள்ளைய பற்றி பேசுகிறான்னு விளங்குவானா இப்படி தான் சொல்லியிருக்காங்க. இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் பிறந்து வளர்ந்த ஊர் எல்லாருக்கும் தெரியும். அதனால என்கிட்ட இங்கே யாரும் கேட்க மாட்டேன். வெளியிலேருந்து யார் கேட்டாலும் என் பிள்ளைய பற்றி எனக்கு தெரியும். யாரும் பேசுறதுக்கு நான் விட மாட்டேன், அவ்வளோ.
ம். ஏன்னா இப்ப சமீபத்தில ஒரு சில செய்திகள் வெளியாகி, அது அவரே ரொம்ப மன உளைச்சலுக்கு உண்டாக்கிச்சு.
ஆமாம்,
சுத்தி இருக்க ஆ.
அதுதான் நான் அவன்கிட்ட கொடுத்த தைரியம். நான் இருக்கேன், அம்மா இருக்கேன், என்னை நம்பி நீ இரு அப்படின்னு தான் சொல்லிகிட்டு இருக்கேன். யார் என்ன பேசினாலும் காது கொடுத்து கேட்காதப்பா அப்படின்னு அவன்கிட்டே நான் கேட்பேன், என்னப்பா இப்படிலாம் பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால், அம்மா அது இந்த இடத்துல வந்தாலே இதாம்மா பேசுவாங்க, நீங்கள் கண்டுக்கிடாதீங்கன்னா. அதுக்கப்புறம் தான் எனக்கும் தைரியம். ஏன்னா அவன் மேலே எனக்கு ரொம்ப நம்பிக்கை. ராஜேஷையாவது நம்ப மாட்டேன், இவனை நம்புவேன். ஏன்னா அவன் குழந்தையிலேருந்தே அப்படிதான்.
நீங்க பாவம்.
<laughs> பாவம் அவரு.
பேச்சுக்கு பேச்சு ராஜேஷ் ராஜேஷ்னு சொல்றீங்க.
அவனும் தான் பண்ணுனான், சேட்டையெல்லாம் பண்ணுனான். இப்போ கொஞ்சம் அடங்கி இருக்கான் குழந்தைய வந்ததுக்கப்புறம். இது வந்து அப்படியே ரெகுலராக நல்லபடியாக இருந்தால் சந்தோஷம்தான்.
சரி ப்ரோ, அதாவது இப்போ அம்மா இப்போ இப்படி இருக்காங்கன்னா, இந்த ஃபீல்டுக்குள்ள வரும்போது நீங்க இந்த கிரிட்டிசைஸ்லாம் ஃபேஸ் பண்ணத பார்த்திருப்பாங்கல்ல.
ம்.
அப்ப ஏதாவது பயந்தது உண்டா? என்னப்பா இப்படிலாம் நடக்குது? அத தெரியாத புதுசுல அத நினைச்சு பயந்து, இது நமக்கு வேணாம் விட்டுருங்க அப்படின்லாம் சொன்னது உண்டா உங்ககிட்ட?
ம். ம்.
அதெல்லாம்
ஆமா. அதாவது இப்ப ஸ்டார்ட்டிங்ல <clears throat> இப்போ இல்ல. நான் அப்போ அந்த சேனல்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்னு சொன்னேன் இல்லையா?
ம்.
அங்க ஒர்க் பண்ணும்போது இந்த இன்சிடென்ட் நான் ஷேர் பண்ணியிருக்கேனான்னு தெரியல நம்ம சேனல்ல. என்ன நடந்துச்சுன்னா, திடீர்னு நான் ஊர்ல வந்து அங்க ஒர்க் பண்ணி சென்னையில இருக்கேன். அம்மா திடீர்னு கால் பண்ணிட்டு, "அப்பா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுமேப்பா" அப்படின்னாங்க. சொல்லுங்கம்மா அப்படின்னேன். இல்லையா நான் அப்புறமா பேசுறேன் அப்படின்ட்டு வச்சுட்டாங்க. 2 நாளா அது போயிட்டு இருந்துச்சு. ஏதோ பேச வராங்க, தயங்குறாங்க. எனக்கு உடம்பு எதுவும் முடியலையோ, நம்மகிட்ட சொல்றதுக்கு பயப்படுறாங்களோ, அம்மா இப்ப நீங்க சொல்லலைன்னா இங்கேருந்து கிளம்பி வந்துருவோம்மா அப்படிங்கிறேன். இல்லையா இது என்னையா பழக்கம், வீட்டுக்கெல்லாம் ஒரு பிள்ளைய கூட்டு வந்து டான்ஸ் ஆடிட்டு கிடக்க அப்படின்னு. அம்மா எப்பம்மா வீட்டுக்கெல்லாம் கூட்டு வந்து அப்படிலாம் ஆடலையே. நான் பார்க்காம பேசணும்ப்பா, ஒருத்தங்க எனக்கு கால் பண்ணி சொன்னாங்க, இந்த மாதிரி <clears throat> சொன்னாங்கன்னா அதை வச்சு நம்மள நானே கண்ணால பார்த்தேன், இதுக்கு தான் நீ உங்க அத்தை வீட்டுலலாம் போய் இருக்க மாட்டேங்கியா, தனியா ரூம் எடுத்திருக்கியா அப்படின்ட்டாங்க. என்ன வீடியோன்னு பார்த்தா டிக்டாக்ல டூயட்னு ஒரு ஆப்ஷன் உண்டு இல்ல, இந்த பக்கம் இருந்து ஆ ஆ அவன் படுக்கையில பாதியோட உனக்கு தான் இங்க இருந்து அவங்க ரிப்ளை கொடுப்பாங்களே, இப்படி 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 பண்ணிட்டு, அம்மா அது யார் எவனே தெரியாதும்மா அந்த பொண்ணு அப்படி.
அந்த வேற ஒருத்தவங்க ஆடுவாங்க. இந்த பக்கம் நம்ம ஆடுவோம்.
யார் எவனே தெரியாத பிள்ளை கூடலாம் உனக்கு என்னப்பா அவகாசம்?
அது ஒரே ஒரு கேட்டேன்.
புரிய வைக்கிறதுக்குள்ள நான் பட்ட பாடு.
அதுக்கப்புறம் சொன்னான், விவரம் சொன்னதுக்கப்புறம்
அம்மா அவங்க யாருன்னே தெரியாதும்மா, அவங்க யார் வேணாலும் இப்படி சேர்த்து போட்டுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 வீடியோ அனுப்பிச்சுங்க பாருங்க. நான் பண்ணது இந்த ஒரு வீடியோ தான், அவங்களா அப்படி பண்ணியிருக்கிறாங்க, எக்ஸ்ட்ரா கூட கூட சேர்த்து போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஃபன்னியான இன்சிடென்ட். ஆனா அம்மா ரொம்ப பயந்துட்டாங்க. ஒரு 2 நாளைக்கு என்ன பிள்ளை போய் போய் சென்னை போயிட்டானே அப்படின்னு பயந்துட்டாங்க.
உண்மையிலே நான் அங்கேயே வளர்த்துருந்தேன்னா கண்டிப்பாக எப்படியோ ஆயிருக்கும். அதுக்காகவே பயந்து ஊரோட வந்துடணும்னு பிள்ளைங்களெல்லாம் பெட்டியில் போட்டு கொண்டு வந்த மாதிரி கொண்டு வந்துட்டேன்.
சோ இங்க நீங்க சின்ன பிள்ளையில இருந்து என்னன்னா அந்த சொன்னாரு அந்த தையல் மிஷின் தான் வந்து இவ்வளோ பெரிய ஆளா வந்து உங்கள கொண்டு வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம்.
பசங்கள இவ்வளோ பெரிய இடத்துக்கு கொண்டு வந்திருக்கு. சோ அந்த தையல் மிஷினுக்கும் உங்களுக்கு அப்படி என்ன ஒரு பந்தம் அது? ஏன்னா அவர் சொன்ன
அவர் என்ன கேட்கிறாருன்னாம்மா, அந்த கத்திரிக்கோலை மட்டும் நான் எடுத்துட்டு போறேன் அப்படிங்கிறாரு. அந்த இல்லம்மா,
அம்மாடி
அம்மா இல்ல ஆக்சுவலா அந்த கத்திரிக்கோல் நல்லா இருக்கு.
அவருக்கு தேவைப்படுது.
நான் எடுத்துட்டு போலாமான்னு கேட்கிறேன் அவர்ட்ட.
அம்மா அது அவங்க அப்பா வாங்கி குடுத்தது எனக்கு.
ஓ! அப்பா வாங்கி குடுத்தது.
ஆமாமா.
சரி அப்ப அந்த மிஷின்ல இருக்க ஏதாவது ஒண்ணு எடுத்துட்டு போவாமா அதுலருந்து?
அதுதான் என் உயிர் நாடியே.
ஏன் இந்த தையல் மிஷின் மேல அவ்வளோ ஒரு அன்பு ஆக்சுவலா?
அதுதான் என் பிள்ளைங்கள உருவாக்கி என்னையும் இந்த ஊர் உலகத்துல ஒரு மனுஷியா ஆக்கி விட்டுருக்கு.
சோ அதே மாரி இவர் சொன்னாரு, இந்த மாரி தாத்தாக்கு 2 ஏரியா இருந்துச்சு. ஃபுல்லா அவ்வளோ வீடு இருந்துச்சு. ஆனா எல்லாத்தையும் வந்து குடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு. அந்த டைம்லலாம் நீங்க என்ன சொன்னீங்க? அந்த டைம்ல நீங்க எதுவும் சொல்லலையா? ஏன் இதெல்லாம் குடுக்குறீங்க? நமக்கும்
அவங்க குட்டி.
நான் அப்போ அதான் ஒரே தெருவு தான். இவங்க அப்பா வீடும், எங்க வீடும்.
ம். ம்.
நாங்க ஒண்ணா தான் அடிச்சு புடிச்சு விளையாண்டுக்கிட்டு கிடந்தோம்.
ம்.
கடைசியில அவரே மாப்பிள்ளை ஆவாருன்னு தெரியாது.
ம்.
அப்படியே ஆயிட்டு, திருப்பி அவங்க அப்பா அப்பமே வித்துட்டாங்க. நாங்க சின்ன பிள்ளையா இருக்கையிலே வித்துட்டாங்க.
ம். ம். சோ அதே மாரி இப்போ நீங்க சொல்லுங்க. அவர் தெரியல. அவர் வந்து அத வந்து ஏத்துக்க வந்து மறுக்கிறாரு. நீங்க சொல்லுங்க. இப்போ அவங்க அப்பா கூட இருந்திருந்தா, இப்ப மணியோட வளர்ச்சியா இருக்கட்டும், அவங்க தம்பியோட வளர்ச்சி, இப்போ வந்து அவ்வளோ பேர் ஒரு காலேஜுக்குள்ள போகும்போது அவ்வளோ மக்கள் ரசிச்சு பார்க்கிற கூடிய ஒரு ஆளா வந்து வளர்ந்திருக்காரு. ஸோ இப்போ அவங்க அப்பா கூட இருந்தா இத நினைச்சு எவ்வளோ பெருமைப்பட்டிருப்பாரு. ஸோ இந்த மாரி ஒரு செயல்கள் நடக்கும்போது அவங்க அப்பா கூட இருந்தா என்ன பண்ணியிருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவர் இன்னும் ரொம்ப ஆவேசத்துல இருந்திருப்பாரு. இந்த மாரி ஒரு பிரச்சனை வந்ததுக்கு உறுதுணையா நின்றுப்பார்.
ஆ.
உண்டு இல்லன்னு பண்ணியிருப்பார்.
அந்த அந்த செயலே வந்துட்டு இது பண்ணாத அளவுக்கு
ஆ. ஆமாமா.
எக்ஸ்ட்ரா 2 பெக் அடிக்க போறாரு.
ஆஹா!
அவ்வளவுதான்.
<laughs>
வெக்கல்லாம் அடிச்சாலும் கொலை பண்ணிருவாரு. சொன்னவன் எவன்னு சொல்லி கொலை பண்ணிருவார்.
உங்க சேனல்ல இது பண்ண வழி பார்க்குறாங்க ப்ரோ. நான் சொன்னேன்ல, இப்பதான் ஃபார்முக்கு வராங்க.
ம். ம். விடமாட்டாரு. அதெல்லாம் பிள்ளைங்களுக்கு ஒண்ணுன்னா தலைகீழ நிப்பாரு.
சோ நீங்க உங்க பையன நினைச்சு பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம்னா என்னவா இருக்கும் இப்போ?
அதான் இப்போ கொஞ்சம் வளர்ந்து வர்றதுனால எனக்கு சந்தோஷம்.
ம்.
எங்க ஊருக்குள்ள எல்லாரும் நம்மள ஒரு மாரி ஒதுக்குனதுக்கு, இப்போ எல்லாரும் விஜயா விஜயான்னு கூப்பிடுற நிலைமையில நம்ம பிள்ளையால தான் அவ்வளோ பெருமை. ம்.
கேட்பாங்களா வரும்போது, இந்த உங்க பையன வந்து நான் டிவில பார்த்தேன், இல்ல இதுல பார்த்தேன், அதுல பார்த்தேன்னு சொல்லிட்டு போக வரும்போதெல்லாம் கேட்டுட்டு இருப்பாங்கல்ல.
ஆ. ஆமா, ஆமா. கேட்பாங்க. ஆமா.
அதே மாரி அவர் சொன்ன மாரி ஒரு வார்த்தை சொன்னாரு. என் பையன் அதாவது என்கிட்ட இருந்து ஒரு வருமானம் எதிர்பார்க்கவே மாட்டாங்க எங்க அம்மா. எப்பயும் நமக்கு என்ன வருமானம் வருதோ அத வச்சு நம்ம பார்த்துக்கலாம். என் பையன் வந்து அவங்க கூட இருக்கவங்கள பார்த்துக்கணும்னு சொல்லி தான் பார்ப்பாங்க.
ஆமா. அப்படிதான் இப்பவும் இருக்கிறேன்.
ஆ.
இப்பவும் நான் அதெல்லாம் கேட்டதே கிடையாது. அவங்க அப்பாட்டையுமே அப்படிதான்.
ம்.
அவருமே அந்த பழக்கத்தில வந்ததுனால நான் பிள்ளைகளையும் தொல்ல பண்ண மாட்டேன்.
ம்.
என் வருமானத்த பத்தி கேட்காத. உனக்கு தேவை வீட்டுக்கு என்ன? அது வாங்கி போட்டேன்னா கம்முன்னு இருந்துரு அப்படிம்பாரு.
ம்.
அதே மாரி தான் இருந்தேன்.
இப்பயும் அதே மாரி தான் வச்சிருக்கீங்க.
ஆமா, ஆமா.
Okay, okay. சூப்பர்மா. சோ அதே மாரி இப்ப நீங்க வீட்ல இருக்கீங்க. ஒரு 20 பேர் வராங்கன்றப்போ எல்லாருக்குமே நீங்களே சமைச்சு குடுத்து சோ அதுக்கெல்லாம் நீங்க ஏதாவது திட்டுனது உண்டா?
ஆமாமா.
என்ன 20 ஆ.
அதெல்லாம் நான் திட்டலாம் மாட்டேன். எனக்கு அதுதான் சந்தோஷம்.
திட்டுவாங்க. அதாவது உரிமையா அந்த பசங்களுமே அது இல்ல அங்க போனல ஃபேன் ஆஃப் பண்ணு இந்த மாதிரி தான்
ம். ம்.
அதுதான்.
இருக்குமே தவிர அதுவுமே
ஆ.
எனக்கு வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. எதையுமே யூஸ்ஃபுல்லா இருக்கணும். சும்மா வேஸ்ட்டா
ம்.
இன்னொன்னு அம்மாட்ட நான் முழுசு இப்போ ஒன்றும் இல்லை, அம்மா இன்னைக்கு வந்து ஒரு 10,000 ரூபா செலவாயிடுச்சுமா இன்னைக்கு போனது.
போட்டுக்கிட்டு
10,000 ரூபாயா? இல்லை ஒரு மாச சம்பளமே உனக்கு ஒரு டைம்ல அதான் இல்லை, 10,000 ரூபாய்க்கு என்னல செலவு? அம்மா சாப்பாடு 20 பேருக்கு சாப்பாடு, 20 பேருக்கு சாப்பாடு 10,000 ரூபாய் எவ்வளோ ஆகும் அப்படின்னு வெறியாயிடுவாங்க.
அதில நான் என்ட்ட குடுத்தா நான் செஞ்சு போட்டுருப்பேனே.
<laughs>
நான் செஞ்சு போட்டிருப்பேன். வகையாக வீட்டு சாப்பாடு நிம்மதியாக சாப்பிட்ருக்கலாம் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ஆ. அவ்வளோதான். 4 நாளைக்கு சாப்பிட்டுருக்கலாம் ரூ. 10,000க்கு வீட்ல.
அதுக்கு தான் சொல்லுவான், அதுக்காக மெட்ராஸ்லேருந்து இங்கே கூட்டிகிட்டு வருவா அப்படிம்பா.
ஆ.
அங்கே செலவு பண்ண அங்கே ஒன்றுக்கு டபுளாக ஆகுதுன்னு சொல்லியே பாதி நான் அங்கே இருக்க மாட்டேன்னு இங்கே வந்தது.
ஸோ ப்ரோ நீங்க உங்களுக்கு அம்மா கிட்ட ஒரு பிடிச்ச விஷயம்னா என்ன? இந்த ஒரு விஷயம் பிடிக்காத விஷயம் இன்னும் அம்மா மாத்திக்கவே இல்ல அப்படின்னா என்ன?
பிடிக்காத விஷயம் உங்களுக்கு ஆப்வியஸா தெரிஞ்சிருக்கும். நான் இப்பவே சொல்லிட்டேன்.
ஏதாவது ஒண்ணு வாய் விட்டுருவாங்க.
வாய் ஒளறி நிறைய ஒளருவாங்க, நிறைய பேசுவாங்க. ஒன்றும் நான் இங்கேருந்து நான் ஒரு மணி நேரம் போயிட்டு வந்தேன்னா உங்க சேனலுக்கு பயங்கர கண்டென்ட் நிறைய தெரியும். கான்ட்ரவர்சியாவே ஃபுல்லாக போகும். உங்க சேனல் பிச்சுக்கிட்டு போயிடும், அந்த அளவுக்கு பேசுவாங்க. யாரை பத்தி வேணாங்க கேளுங்க. நீங்க பிஎம்ல இருந்து இங்க இங்க இப்ப கீழே இருக்கிற யாரை வேணாலும் கேளுங்க,
மணி அம்மா சொன்ன பகீர் தகவல் அப்படின்னு.
மணி மணி வரைக்கும் கேளுங்க, அவ்வளவுதான். எல்லார பத்தி யாரை பத்தி வேணாலும் என்ன வேணாலும் பேசுவாங்க.
ஆ.
அந்த மாதிரி பேசிட்டே இருப்பாங்க. அது ஒண்ணுதான் அவங்களோட மைனஸ் என்ன கேட்டா. ரெண்டாவது அப்புறம் ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, அவங்க நினைச்சிருந்தா அவங்களுக்கு 30 வயசு அப்போ இருக்கும்போது 30-35 வயசுக்குள்ளதான் இருக்கும். அவங்க நினைச்சிருந்தா இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டோ இல்லைன்னா நிறைய பண்ணியிருக்கலாம். கல்யாணம் பண்ணிட்டு போயிருந்தாலும் எங்கள் லைஃப் கேள்விக்குறியாக இருக்கும். அதை தாண்டி எங்களை ஹாஸ்டலில் சேர்க்கணும்னு சொல்லி எல்லாருமே சொன்னாங்க.
அது யாரா மாமாவே படுபாவி என் பிள்ளைகளை கொண்டு அப்படி சேர்க்கணும்னு சொன்னியே, என்னை உயிரோட வச்சுக்கிட்டு
என்ன சொன்னாங்க, அதெல்லாம் பிள்ளைங்க 3 பிள்ளைங்கெல்லாம் வச்சு பார்த்துக்க முடியாது, நீ ஹாஸ்டல்ல வா வா வா.
ஊர் சுற்றி இரு புஷ்டி கேட்டு வந்து நிற்கிறாங்க. ஃபார்ம் புள்ள பண்ணிட்டு வந்து கையெழுத்து போடுங்கிறான். கண்ணீர் முட்டி நிற்கி என்ன அவங்க அப்பா இறந்த வீட்டுக்குள்ளே சுற்றி நீ என்னை சுற்றி கட்டி பிடிச்சி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இதில் இல்லை கையெழுத்து போடுன்னு நிற்கான். என்னது அதுன்னு படிக்க அந்த கண்ணீரோடே படிக்கிறேன். அப்படியே கிழிச்சேன். இன்னும் கிழிச்சிட்டேன், எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். உனக்கு அது கஷ்டமாக இருக்கும், எனக்கு கஷ்டம் இல்லை. உன் வீட்டில் என் பிள்ளைகளை கூட்டு வந்து நின்னா செருப்பால் அடி. நான் பிச்சை எடுத்து 4 வீட்டில் 10 பாத்திரம் வச்சேன்னா என் பிள்ளைகளை நான் காப்பாற்றிக்கிடுவேன். உன் வீட்லேயும் நிற்க மாட்டேன், யார் வீட்லேயும் நிற்க மாட்டேன், உன் அம்மைக்கும் பாரமாக இருக்க மாட்டேன். இப்படி தான் சொன்னேன். எங்கள் அம்மாவையே உன் அம்மைக்கும் பாரமாக இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அதில் நகர்ந்தது தான் வீடை, ஒரு வீடை பிடிச்சி உக்காந்தேன்.
ஸோ நீங்க எப்படி வளர்க்கணும்னு நினைச்சீங்களோ, அத விட சூப்பராவே உங்க பையன் வளர்ந்து வந்திருக்காரு.
ஜாஸ்தி. ஆமாம், அவங்க அப்பா இல்லைங்கிற ஒரு எண்ணமே அவங்களுக்கு வரக்கூடாதுங்கிற ஒரு வைராக்கியத்திலே தான் வளர்த்தேன். அதே மாதிரி இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்க அப்பாவை நினைக்காமையே பிள்ளைங்க வளர்ந்துட்டாங்க.
ஸோ அதுவே ரொம்ப பெரிய விஷயம்மா. என்னன்னா, 2 பசங்க இல்ல, இப்ப 3 பசங்கள நீங்க வந்து கரை சேர்த்திருக்கீங்க. ஒரு லெவலுக்கு கொண்டு போய் உட்கார வச்சிருக்கீங்க. ஏன்னா நெறைய பேர் வந்து என்னதான் நெகட்டிவா தப்பா பேசுறவங்க இருந்தாலும், அந்த தப்பா பேசுறவங்கள எதிர்த்து பேசுறதுக்கு ஒரு 4 பேர அவர் வந்து சம்பாதிச்சு வச்சிருக்காரு கூட.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அது ரொம்ப பெரிய விஷயம். தப்பா பேசும்போது, ஆமா இப்படிப்பட்டவன் தான்னு ஒரு சேர்ந்து சொல்லாம, அவர் அப்படி பண்ணியிருக்க மாட்டார்ன்னு சொல்றதுக்கு அவர் ஒரு 10 பேர சம்பாதிச்சு வச்சிருக்காரு தெரியுமா?
ஆ ஆமாம்
அது ரொம்ப பெரிய விஷயம். அப்படி நீங்க வளர்த்து வச்சிருக்கீங்க உங்க பசங்கள.
ஆமாம்
ஸோ அந்த விதத்துல நீங்க ரொம்ப பெருமையே படலாம். நம்ம வந்து சாதிச்சுட்டோம். நம்ம என்ன நினைச்சு நம்மளோட லைஃப்ப வந்து டிராவல் பண்ணோமோ, அத நீங்க வந்து வெற்றிகரமா சாதிச்சிருக்கீங்கன்னு நினைச்சு ரொம்பவே பெருமைப்படலாம்.
ஆ அது ஆமாம்.
ஸோ எனக்கு ரொம்ப ஹேப்பியா இருந்துச்சு உங்க கூட பேசுறதுக்கு. ஏன்னா உங்க பசங்கள பத்தி நெறைய விஷயங்கள் சொன்னீங்க. எனக்கு தெரிஞ்சு இவர இன்னும் ஒரு 10 நிமிஷம் வெளிய அனுப்பிச்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் நெறையா.
நான் போக மாட்டேன்பா.
பொழப்பு முடிஞ்சு.
இன்னும் நிறையவே உங்கள்ட்ட வாங்கியிருக்கலாம் போல. ஏன்னா அவ்வளோ, அதாவது எப்படின்னா வெகுளித்தனமா இருக்கீங்க. அதுதான் உங்களோட, எனக்கு தெரிஞ்சு அது உங்க மைனஸ் பாயிண்ட் இல்லை, அதான் உங்களோட ப்ளஸ் பாயிண்ட் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா நீங்க வந்து வெகுளித்தனமா இல்லைன்னா அந்த இடத்துல நீங்க ஒரு சைன் போட்டிருந்துருக்கலாம். சரி ஓகே அவங்க சொல்றதை கேட்டுட்டு சரி சைன் போட்டிருந்தீங்கன்னா இந்நேரம் உங்க பையன் இந்த மாதிரி வந்திருப்பாரான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாவே முடியாது, கண்டிப்பா இருக்க முடியாது.
வந்து நம்ம மேல பாசமே இல்லாம போயிடும்.
அப்படி இருக்கும்போது உங்க பையன் சொன்ன மாதிரி அது உங்க மைனஸ் பாயிண்ட் கிடையாது, அதுதான் உங்களோட ப்ளஸ் பாயிண்ட். நீங்க எப்பயும் இப்படியே இருங்க. ஏன்னா யாரு எப்போ எப்படி பேசுவாங்கன்னு தெரியாது. இப்படி ஒரு ஆள் கூட இருக்கும்போது தான் எப்படி நடந்துச்சு, அதை எப்படி மாத்துச்சுன்னு சொல்லுறதுக்கு ஒரு ஆள் வேணும்.
வேணும் கண்டிப்பா.
அப்படிங்கிறப்போ நீங்க இப்படி இருக்கிறதா எனக்கு தெரிஞ்சு அவருக்கு நல்லது. ஏன்னா அவர் எங்கேயும் எதையும் பேச மாட்டார் ஓப்பனா. ஸோ அவர் எப்படியாவது தப்பிச்சு போயிடணும் அப்படின்னு தான் நினைப்பாரு.
ஆமா, பேசவே மாட்டான்.
அந்த விதத்துல நீங்க கூட இருக்கிறது தான் அவருக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவான விஷயம். நான் அப்படியே மேலே அப்படியே போய் சுத்தி பார்த்துட்டு நான் அப்புறமா உங்கள்கிட்ட வந்து நான் நிறைய விஷயம் பேசுறேன். அவரை கூட்டிட்டு போயிட்டு.
ஆஃப் கேமரால.
Taste Daily. Taste the Daily.